இன்றைக்கி evening நடந்தது தான் இந்த vlog. இன்றைக்கி வேர் பண்ணியிருந்த இந்த saree வந்து ஒரு பர்த்டேவுக்கு, கல்யாணம் ஆகி ஒரு 2 வருஷத்தில் வந்த ஒரு பர்த்டேவுக்கு சிம்பிள் சில்க் காட்டன் saree. அதில் டிசைன்ஸ் எதுவுமே இருக்காது, சும்மா தான் இருக்கும். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த saree. அதோட ரன்னிங் ப்ளவுஸே தான் இன்றைக்கி மேட்ச் பண்ணியிருந்தேன். Saree நல்லா இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். evening வந்துட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு தான் நான் மற்ற ஒர்க்லாம் பண்ணுற மாதிரி இருந்தது. இன்றைக்கி நாளைக்கு அமாவாசை இல்லையா, அதனால் இன்றைக்கி கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஒரு மாம்பழம் சாப்பிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து வேலையில் கை வச்சேன். எப்பயும் போல் லஞ்ச் பாக்ஸ்லாம் எடுத்துட்டேன். என்ன ஒரு அதிசயம்னா, சின்ன பாப்பா பெரிய பாப்பா ரெண்டு பேருமே லஞ்ச் பாக்ஸ் எடுத்து சிங்கில் போட்டு பேக்கெல்லாம் எடுத்து ஓரமாக வச்சுட்டு போயிருந்தாங்க. மழை வரும்னு நினைக்கிறேன். அப்புறம் அந்த பர்னர் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே எடுத்து வச்சுட்டு அது எல்லாமே அடுப்பெல்லாமே இன்றைக்கி கழுவுற மாதிரி இருக்கும். காலையில் வீடியோ எடுக்கிறப்ப எடுத்து வச்சுருந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறமா அடுப்பை தேய்ச்சி கழுவ ஆரம்பிச்சிட்டேன். அடுப்பை நல்லா இந்த வாஷிங் லிக்விட் போட்டு தான் கழுவுவேன். இந்த மாதிரி ரொம்ப அழுக்காயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி டைமில் நல்லா தேய்ச்சி கழுவுவேன். evening வந்து ரெஸ்ட்டே இல்லாத மாதிரி இருந்தது. என்னன்னு தெரியல, நேற்று நைட்டு ஃபுல்லாக தூக்கம் இல்லை, ஒரு மாதிரி கண்ணெல்லாம் இருட்டிட்டு வந்தது. இருந்தாலும் இந்த வேலையெல்லாம் பெண்டிங் வச்சுட்டா காலையில் செய்யவே முடியாது. காலையில் எழுந்து சமைச்சிட்டு நமக்கு படைச்சிட்டு கிளம்புறதுக்கே கரெக்டாக இருக்கும், அதுக்கே டைம் பத்தாது. அந்த டைமில் இந்த வேலையெல்லாம் நம்ம சேர்த்து காலையில் செய்யணும்னு நினச்சோன்னா அவ்வளோதான். இன்றைக்கி கிளைமேட் ஒரு மாதிரி இருந்தது. பாண்டி சைட்லாம் இந்த மாதிரி ஈசல் பூச்சி நிறையா பறந்தது சொல்லிட்டு என் தம்பி வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருந்தான் வேலைக்கு போன இடத்துல இருந்து. உங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி இருந்ததா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இன்றைக்கி அப்பாவுக்கு சத்து மாவு கஞ்சி வைக்கலான்னு சொல்லிட்டு இது வந்து அப்பாவோட ப்ரோட்டீன் பவுடர் மிக்ஸு, அந்த டப்பா ரீயூஸ் பண்ணிக்கலான்ட்டு அதில் நான் சத்து மாவு கொட்டி வச்சுருக்கேன். அப்பாவுக்கு இன்றைக்கி சத்து மாவு கஞ்சி தான், சர்க்கரை நிறையா போட்டு உப்பு தூக்கலாக போட்டு. காலையில் ப்ரோட்டீன் மிக்ஸே கொடுக்கல, அப்பா உடம்பு ரொம்ப முடியலன்னு குடிக்காமலே போயிட்டாங்க. அதனால் கவுனி கஞ்சி மட்டும்தான் வச்சுருந்தேன். இன்றைக்கி சர்க்கரை வந்து அதிகமாக சேர்க்கவே இல்லை. அதனால தான் evening வந்து சர்க்கரை போட்ட கஞ்சி வச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு சர்க்கரை கொஞ்சம் தூக்கலாக போட்டு உப்பையுமே கொஞ்சம் தூக்கலாக போட்டேன். என்ன ரீசன் வந்து சர்க்கரை உப்பும் அதிகமாக போடுறோன்னா, அப்பாவுக்கு வந்து சுகர் லோவாயிடுச்சு. சாப்பாடு கம்மியாக போடுறதுனால சுகர் லெவல் ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதனால் கொடுக்குற கஞ்சியில் வந்து சர்க்கரை உப்பு கொஞ்சம் அதிகமாக கொடுக்க சொல்லி டாக்டர் தான் சொல்லியிருக்காங்க. அந்த ரீசனுக்கு தான் கொஞ்சம் அதிகமாக போட்டு கொடுக்குற மாதிரி இருந்தது. இந்த கஞ்சி வச்சுட்டு பக்கத்துலேயே ஒரு ஆள் நிற்கணும். ஏன்னா அது எப்போ அடி பிடிக்கும் எப்போ பொங்குன்னே தெரியாது. பக்கத்தில் தொழவி நிறுத்திக்கிட்டே இருக்கணும். அதனால எப்பயுமே கஞ்சி வச்சுட்டு அந்த கேப்பில் வந்து பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி கழுவிடுவேன். அப்போ தான் எனக்கு கரெக்டாக இருக்கும். இந்த கானுக்கு கீழே இந்த கரை இருக்குல்ல, அது எவ்வளோ தேய்ச்சி கழுவினாலும் போகவே மாட்டேங்குது. அதுக்கு ஏதாவது லிக்விட் இருந்தால் சொல்லுங்கள். மோஸ்ட் ஆஃப் லிக்விட்லாம் டைல்ஸ் தரையில் போடுற மாதிரி தான் இருக்குது. இது வந்து நார்மல் சிமெண்ட்டு தரை தான். இந்த தரையில் போடுற மாதிரி எனக்கு எந்த லிக்விடுமே கண்ணில் படலை. அப்படி ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எனக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள், நான் வாங்கி யூஸ் பண்ணி பார்க்குறேன். பாத்திரம் எல்லாமே கழுவி வச்சுட்டு அப்பாவுக்கு கஞ்சி வச்சுட்டு அப்புறமா டிஃபன் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து தோசை போட்டு தக்காளி சட்னி அரைச்சிக்கலான்னு. ஒரு சிலர் இதை கார சட்னின்னு சொல்லுவாங்க, நாங்கள் வந்து தக்காளி சட்னின்னு சொல்லுவோம். வெங்காயம் தக்காளி காஞ்ச மிளகா அவ்வளோதான் சிம்பிளாக. அது கூட நான் வந்து கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி எடுத்து அரைச்சிப்பேன். இது வந்து பசங்களோட ஃபேவரட் சட்னி, அதனால் இன்றைக்கி அதை தான் அரைச்சிட்டேன். அதுக்கு ஒரு பக்கம் வதக்கிட்டு ஒரு பக்கம் கஞ்சும் ரெடி ஆயிடுச்சு. அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் வச்சுட்டேன். தோசை ஊற்றி கொஞ்சோண்டு பொடி வச்சு இந்த சட்னி போட்டு எல்லோரும் சாப்பிட்டு இந்த டே இப்படி தான் முடிஞ்சுது. அப்பாவுக்கு கஞ்சியுமே கொடுத்துட்டு நைட்டு படுக்கும்போது மணி கரெக்டாக 10 மணி.
உங்களுக்கு இந்த டே எப்படி போச்சு அப்படின்றத எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களில் யாராவது தோசை செய்ய வந்தீங்கனாலும் சொல்லுங்கள். தம்பிக்குமே தோசை ஊற்றி வச்சுட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம.